அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலங்களில் நமக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய வெள்ளரிக்காயை பற்றி தான் பார்க்க போறோம். வெள்ளரியில் வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, அதை கட்டுப்படுத்துறது எப்படி, நல்ல வெள்ளரியை தரமான வெள்ளரியை எப்படி நம்ம விளைவிப்பது என்பதை பற்றி தான் பார்க்க போறோம் நண்பர்களே. இப்போ வெள்ளரிங்கிறது பார்த்தீங்கன்னா பச்சையை உண்ணக்கூடிய ஒரு பொருள், யாரும் அவிச்சு சாப்பிட்றது கிடையாது. அதனால நிறைய பூச்சி மருந்துகள் அடிப்பதை முடிஞ்ச வரலும் தவிர்க்கணும். அப்போ பூச்சி மருந்து இல்லாம நோய் மருந்து இல்லாம எப்படி ஒரு நல்ல தரமான வெள்ளரிக்காயை மக்களுக்கு தர்றது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ அதுல வரக்கூடிய நோய்கள்னு பார்த்தீங்கன்னா, கொடி பயிர்களில் பரவலாக வரக்கூடியது அடிசாம்பல் நோய், டவுனி மில்டியூ, பவுடர் மில்டியூ அப்படிங்கிற அடிசாம்பல் நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அடுத்தது கம்மி பிளைட், ஸ்டெம் பிளைட் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராட்டு வருங்க. அடித்தண்டு வந்து அழுகி போயிட்டு ராட்டு வரும். மெயினாக அது ஒரு பிரச்சனை எல்லா பக்கமும் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா காயல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ஆந்த்ரக்னோஸ் இலைப்புள்ளி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது நண்பர்களே. இந்த நோய்கள் வராமல் தடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட phytocil நட்ட 15வது நாள் 2 மூட்டை phytocil, 2 கிலோ humach, ஒரு 100 to 200 gram வரைக்கும் வேம் சேர்த்து நீங்கள் கொடுக்கும்போது ஒரு ஏக்கருக்கு நான் சொல்கிற அளவு இது கொடுக்கும்போது அடிசாம்பல் நோய் மேக்சிமம் வராமல் தடுக்க முடியும் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்துடுச்சுங்க, என்ன பண்ணுறது? வழக்கம் போல் நம்மளோட ஃபைட்டோபாஸ் 50 மில்லி கூட மாஸ்க் 30 கிராம், சில் கோல்டு ஒரு 5லேருந்து 10 மில்லி, அதனோட சேர்த்து phytocil SP வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம், நம்மளோட கூட சப்ளிமெண்ட் ஒரு 25 மில்லி சேர்த்து கொடுக்கும்போது அந்த நோயை, நான் சொன்ன அனைத்து நோய்களையும் முழுமையாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இது இல்லாமல் இந்த மொசைக் வைரஸ்ன்னு சொல்லுவோம், அது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சிகள் மூலியமா பரவக்கூடியது. அப்போ நம்ம அந்த வெக்டாரை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது அந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு நம்மளோட ரைசோ கியூர் இல்லைன்னா எஸ் கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் கட்டுப்படுத்தப்படும். இந்த ஃபைட்டோபாஸ்லாம் கொடுக்குறது இல்லைங்களா, இதுலேயே இந்த மொசைக் வைரஸும் கண்ட்ரோல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு தரமான அதிக விஷத்தன்மை உள்ள மருந்துகளை பயன்படுத்தாம, ஏன்னா இது மறுபடியும் சொல்றேன், இது பச்சையா உண்ணக்கூடிய ஒரு காய். இதை நீங்க வந்துட்டு ஆர்கானிக் மருந்துகளை பயன்படுத்தி பயிர் செய்யும் போது ஒன்று உங்களோட உடம்புக்கும் பாதிப்பு கிடையாது, அதை உண்ணக்கூடிய மக்களுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் நண்பர்களே. ஏன்னா இந்த வெயிலில் வந்துட்டு உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும், நல்லது ஏற்படுத்துன்றதுக்காக தான் அதை வாங்கி சாப்பிட்றாங்க. அதில் அதிகப்படியான விஷத்தன்மையோடு நீங்கள் கொடுக்கும்போது அது உடம்புக்கு கேடு மட்டும்தான் விளைவிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அதனால நல்ல ஒரு தரமான காய்களை உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.